என்னுடைய பெயர் தனராஜ். நான் தாராபுரத்திலிருந்து வருகிறேன். தற்பொழுது தாங்கள் பதிலளித்த அநேக பதில்கள் மிகவும் நன்றாக இருந்தது. மத நல்லிணக்கத்தை பற்றி மிகவும் அருமையாக நீங்கள் விளக்கினீர்கள். இப்படி இருக்க நான் ஒரு கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவன். ஒரு சில சீடிகள் என்னிடத்தில் திரு முகமது அப்பாஸ் அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். பைபிள் ஒரு இறை வேதமா என்றும், இயேசு கிறிஸ்து உண்மையில் சிலுவையில் அறையப்பட்டாரா என்றும் இது போன்ற ஒரு சில சீடிகளை என்னிடம் கொடுத்து பார்க்கும்படி கூறினார்கள். நானும் பார்த்தேன். இது போன்ற விவாத மேடைகளை ஏற்படுத்தி விவாதங்கள் செய்வது இந்த மத நல்லிணக்கத்தை வளர்ப்பதற்கு பதிலாக நம்முடைய கருத்து வேறுபாடுகளையும் ஒரு சில சங்கடங்களையும் ஏற்படுத்துவதாக நினைக்கிறேன். அதாவது ஒரு சில ஹோட்டல்கள் கூட நாம் சென்று பார்க்கின்ற பொழுது குறைகளை எங்களிடம் சொல்லுங்கள், நிறைகளை மற்றவர்களிடம் சொல்லுங்கள் என்று எழுதியிருக்கிறது. அதுபோல ஏதாவது குறைகள் இருப்பின் அதை தாங்கள் எங்களுக்கு நேர்முகமாக தெரிவித்தால் நாங்கள் அதை மாற்றிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம்.
என்ன கேட்குறாங்கன்னா, கிறிஸ்துவ மக்களோட முஸ்லீம் அமைப்புகள் சார்பாக சில விவாதங்கள், நேரடியாக விவாதங்கள் நடைபெற்றிருக்கிறது. அந்த விவாதங்கள்னு வரும்பொழுது அது ரெண்டு பேரும் பேசுவாங்க, கொஞ்சம் கூட குறைய பேசுவாங்க இல்லையா? விவாதம்னு சொன்னால் இது சரியா அது சரியான்னு பேசக்கூடிய நேரத்தில் பைபிளில் உள்ள இதெல்லாம் சரியில்லை, Quran இல் உள்ளதெல்லாம் சரியில்லைன்னு அவங்க சொல்லுவாங்க. இந்த மாதிரியான ஒரு தலைப்புகளில் விவாதங்கள் நடக்கும் பொழுது அதை கேட்கையில் ஒரு மனசு புண்படுற விதமாக இருக்குது, அதை நீங்கள் நேரடியாக சொல்லலாமேங்கிறாங்க. முதல்ல இது விளங்கிக்கணும். அவங்க சொல்லக்கூடியதை வந்து நாங்கள் தான் விவாதம் பண்ண ஆளுக்கல, வழங்குதா ஒளிமுறை எதுக்கு விஷயம், நாமளே விவாதம் பண்ணியிருக்கிறோம். அது எப்படி வருதுன்னு கேட்டால், நாம் இந்த இப்போ இணைய மார்க்கங்கிற அடிப்படையில் எப்படி செயல்படுறோமோ இப்படி தான் செயல்பட்டு கொண்டு இருக்கிறோம். சில பகுதிகளில் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், கிறிஸ்தவத்தில் உள்ள மத போதகர்கள் சில பேர், எல்லாரும் இல்லை, சில பேர் என்ன செய்கிறாங்கன்னா முஸ்லீம்கள்ட்ட வந்துக்கிட்டு உங்கள் Quran லாம் பொய், எங்கள் பைபிள் தான் சரி, இப்படிங்கிற மாதிரியான ஒரு பிரச்சனையை கொண்டு போய் வைக்கிறாங்க. அப்போ நம்ம மக்கள் என்ன செய்வாங்கன்னு கேட்டால், இல்லை இல்லை நீங்கள் சொல்கிறதான் பொய், நாங்கள் சொல்கிறோம் சரி, நீ வா நிரூபிக்கிறோம், இப்படிங்கிற மாதிரி ஒரு சவால் வந்து ஒரு வருடமாக பல ஊர்களில் அவங்க விட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஒரு சாரார் கேரளாவை அடிப்படையாக கொண்ட அந்த குழுவினர். அப்போ நம்ம என்ன செஞ்சோம்னு கேட்டால், இது வந்து ஒரு முடிவு கட்டணும், உங்கள் பிரச்சாரம் பண்ணுறதா நீங்கள் பண்ணிட்டு போகணும், Quran சரியில்லை, பைபிள் தான் சரி, முகமது நபி சரியில்லை, இயேசு தான் சரி, முகமது நபி நல்லாள் கிடையாது, இந்த மாதிரியாக முஸ்லீம்கள்ட்ட போய் சொல்லும் பொழுது இவங்க நாளைக்கு வர்ற கலவரத்தை இன்னைக்கு உண்டாக்கி வாங்க போல இருக்கான்னு எங்களுக்கு என்ன வருது, அச்சம் வரும் பொழுது இதுக்கு ஒரு முடிவு கட்டணும். மக்கள், கிறிஸ்தவ மக்களுக்கு இதில் எந்த சம்மந்தமும் கிடையாது. கிறிஸ்தவ மக்கள் வந்து நல்ல நல்லிணக்கமாக தான் இருக்கிறார்கள். இந்த மத பிரச்சாரம் பண்ணுவதற்கு வெளிநாட்டிலேருந்து பணம் வாங்குறாங்க இல்லையா, அந்த மாதிரி சில ஆட்கள் வந்து அவங்கள நம்பர் காட்டுவதற்காக வேண்டி இப்படி நபிகள் நாயகத்தையும் Quran ஐயும் திட்டி முஸ்லீம்கள்ட்ட போய் பேசும் பொழுது ஒருத்தன் எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க இல்லையா, உன்னோட ஒன்று ஆயிடக்கூடாது. இதுக்கு ஒரு தீர்வு காணணும்னா நம்ம என்ன, நம்மள்ட்ட தொடர்புன்னு கேட்பாங்க. இந்த மாதிரி நபிகள் திட்டுறாங்க, Quran பொய்ன்னு சொல்கிறாங்கன்னு கேட்பாங்க. அப்போ என்ன கலந்துரையாடல் கூப்பிடுங்க, நம்ம பேசுவோம், நம்ம ரெண்டையும் டிஸ்கஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி தான் அந்த விவாதம் ஏற்பாடு செஞ்சது. அவர்கள் இந்த மாதிரி அறைகோள் விட்ட அடிப்படையில் நம்ம சகோதரர்கள்லாம் நம்மள்ட்ட வந்து முறையிட்ட வகையில், நீங்கள் வம்பு வளர்த்துறாதேப்பா, நாங்கள் பேசிக்கிறோம், அறிவுபூர்வமான விஷயத்தை நாங்கள் பார்த்துக்கிறோம் என்ற அடிப்படையில் அவங்களோட சந்தித்து ஒரு ஒப்பந்தம் போட்டு, பைபிள் இறைவேதமா Quran இறைவேதமா, இந்த ரெண்டு தலைப்பு தான். அவங்க Quran இல் உள்ள குறைகள்லாம் நீங்கள் சொல்லலான்ட்டோம். நீங்கள் Quran ஐ பற்றி எந்த குறை வேண்டாலும் சொல்லுங்கள், நாங்கள் பதில் சொல்கிறோம். பைபிளில் என்ன குறைன்னு சொல்கிறோமோ நாங்கள் சொல்கிறோம், அதுக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள். இப்படிங்கிற வகையில் நெஞ்சம் விவாதம் பண்ணோம். அந்த விவாதத்தில் வந்து ஒரு சண்டையோ சச்சரவோ அடிதடியோ கலாட்டாவோ ஒன்றுமே நடக்கலை. 250 பார்வையாளர் உட்கார்ந்து இந்த பக்கம் 250 அந்த பக்கம் 250 மக்கள் உட்கார வச்சு அந்த விவாதம் நடக்கிறது. கிறிஸ்தவர்களே சரிபாதி பேர், நாங்கள் சரிபாதி பேர், நல்லிணக்கமாக தான் நடந்துச்சு. ஆனால் விவாதங்கிற முறையில் ஒரு ருசிகரத்துக்கான கிண்டல் பண்ணிக்கிடுவோம், ஒரு சில விஷயங்கள் என்ன செய்வோம், அது விவாதம் தானே, பல டேஸ்ட் இருக்கணும் இல்லையா, அதுக்காக வேண்டி சில விஷயங்கள் பேசியிருப்போமே தவிர அவர்கள் வித்தியாசமாக பேசுனதுக்காக வேண்டி நாங்கள் வந்து சண்டைக்கு போகலை, நாங்கள் வித்தியாசமாக பேசணும் என்பதற்காக வேண்டி அவங்களும் சண்டைக்கு வரல. அது நல்ல முறையில் அந்த விவாதத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அடிதடியாக கலாட்டா ஒன்றுமே இல்லாமல் தான் முடிந்தது. அந்த விவாதத்தில் என்ன செஞ்சோம்னா, நம்ம பைபிள் சம்மந்தமாக என்னென்னலாம் கேட்டோமோ அதுக்கு வந்து அவங்க ஆன்சர் பண்ணலை. ஏங்க தேவையில்லாமல் Quran ஐ பற்றி நீங்கள் ஏன் இழுக்கிறீங்க, ஆனால் Quran ஐ பற்றி நீங்கள் என்ன கேட்குறீங்க அதுக்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்கிறோம்னு சொல்லிட்டு அது வந்து அந்த விவாதம் நடந்தது. Quran இறைவேதமாக பைபிள் இறைவேதமான்னு நீங்கள் சீடி வாங்கி பார்த்துக்கலாம். அதில் கொஞ்சம் இந்த பைபிளில் சொல்லும் பொழுது அவங்க எதனால் வருத்தப்படுறாங்கன்னு கேட்டால், இறைவேதம்னு சொல்கிறாங்கல்ல, பைபிளில் சில விவாதம் வந்ததுனால பொது மேடையில் நாங்கள் சொல்ல மாட்டோம். இது கேள்வி கேட்காட்டி இப்போ கூட நம்ம சொல்ல மாட்டோம். பொது மேடைகளில் அதெல்லாம் பேசக்கூடாது, நல்லிணக்கம் கெட்டு போயிடும். சம்மந்தப்பட்ட ரெண்டு பேரும் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணும்போது பேசுனது தான். அப்போ நம்ம என்ன அதில் இருந்து கேட்டால், அந்த பைபிளில் அசிங்கமாக ஆபாசமான சில விஷயங்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் எடுத்துக்காட்டியாங்க. இப்படிலாம் கடவுள் வேதத்தில் இருக்கலாமாங்க, இதை உங்கள் மனைவிக்கு முன்னாடி படிப்பீங்களா, உங்கள் தங்கச்சிக்கு முன்னாடி இதை படிக்க முடியுமா, உங்கள் அம்மாவுக்கு முன்னாடி இதை படிக்க முடியுமா, இப்படிலாம் இருக்குதாங்கன்னு ஒரு டெக்ஸ்ட்டை நம்ம சுயமாக இல்லை, அது எடுத்துக்காட்டி பேசும்பொழுது அதை வந்து கிறிஸ்தவ சகோதரர்கள் என்ன செய்கிறாங்க, அது வேறு மாதிரி எடுத்துக்கிறாங்க, என்ன இப்படிலாம் பேசுகிறாங்களேன்ட்டு. அவங்களும் அது மாதிரி பேசுகிறாங்க. பேசுகிறது ஒத்துக்கொண்டு தான் செய்கிறோம், நாங்களும் பேசுவோம் நீங்களும் பேசுங்க. அதில் வந்து சண்டைக்கு சண்டை போகக்கூடாது, எது சரின்னு கண்டுபிடிக்கிறது தான். அப்போ எங்கள்கிட்ட தவறு இருந்தால் நாங்கள் திருத்திக்கிறோம், உங்கள்கிட்ட தவறு இருந்தால் நீங்கள் திருத்திக்கிறீங்கன்னு தான் அந்த விவாதம் நடந்தது. அதனால அவங்கள வந்து புண்படுத்துதுங்கிறாங்க. இது நாம் அழைப்பு கொடுத்ததே கிடையாது. இந்த விவாதத்திற்கு வந்து அழைப்பு கொடுத்ததோ சவால் விட்டதோ ஒவ்வொரு முஸ்லீம்களுடைய தெருக்களில் போய் இந்த மாதிரி பிரச்சாரம் பண்ணி Quran பொய் நாங்கள் நிரூபிப்போம் என்று அறைகோல் விட்டதெல்லாம் அந்த ஜெரி தாமஸ் இந்த மாதிரியான சில ஆட்கள் தான் அது பண்ணினாங்க. அவங்களோட தான் நாங்கள் விவாதம் பண்ணணும். விவாதம் பண்ணி 8 தலைப்பில் விவாதம் பண்ணுறதா பண்ணணும். 2 தலைப்போடு வரமாட்டேன்னு போயிட்டாங்க. அது ஒரு நின்று போச்சு விவாதம்னு வைங்களேன். அதை நீங்கள் பார்த்தாலே தெரிஞ்சிடும், அவங்க Quran உக்கு எதிராகவும் அவங்க பேசுகிறாங்க, நாங்களும் பைபிளுக்கு எதிராக பேசியிருக்கிறோம். அதுதான் நம்ம சொல்ல வர்றாரு. இது வந்து தப்பு கிடையாது. அறிவுபூர்வமான விவாதங்கள் வந்து நம்ம வரவேற்கணும். அறிவுபூர்வமாக பேசிக்கிறோம், சண்டை பிடிச்சிக்கிறாம ஓன் தப்ப சொல்லு ஏன் தப்ப சொல்லுன்னு பேசிக்கிறோம். இப்போ இது கேள்வி கேட்குறீங்களே, அதுவும் அப்படிப்பட்டது தானே. நீங்கள் எவ்வளவோ குறைகளை வந்து Islam சம்மந்தமாக குறைகளை நீங்கள் எடுத்து சொல்கிறீங்க, இதை விட கடுமையாக சொன்னால் நாங்கள் கேட்டுக்கிறோங்கிறோம்ல. அந்த மாதிரி நடந்த ஒரு விவாதம் தான் அது. அதில் வந்து மதத்துவேஷத்தை உண்டாக்குறதுக்கோ கொச்சப்படுத்துறதுக்கோ சொன்னது கிடையாது. அவங்க அழைச்சாங்க, நம்ம ஏற்றுக்கிட்டோம். விவாதம்னா அந்த கொஞ்சம் கூட குறை எல்லாத்தையும் சொல்லத்தான் செய்வாங்க. அதை புரிஞ்சுக்கிட்டுலாம் அவங்க குழப்பம் வராது.